ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 187. ஓம் உத்தவாய மயா புரோக்தம் பாகவதமிதி ப்ருவதே நமக. உத்தவருக்கு என்னால் பாகவதம் உபதேசிக்கப்பட்டது என கூறியவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் பாகவதத்தின் 11வது ஸ்கந்தம் மிக முக்கியமானது. இதில் நவயோகிகளின் உபதேசங்களோடு ஸ்ரீகிருஷ்ணன் தமது அவதாரத்தை முடித்துக்கொண்டு பரமபதத்திற்கு மீண்டும் எழுந்தருளுவதற்கு முன்பு பாகவதோத்தமார்களுள்ளே பிரதானமானவரும் பகவானுக்கே மந்திரியாக இருந்தவருமான உத்தவருக்கு ஆன்மீக சம்பந்தமான எல்லா விஷயங்களை பற்றியும் போதிக்கிறார். பகவான் ஏற்கனவே பாரத யுத்தத்தின் போது அர்ஜுனனுக்கு உபதேசித்த கீதைக்கு ஒப்பான நூல் இது. உத்தவ கீதை எனவும் அழைக்கப்படுகிறது. இதை மகான் ஏகநாதர் மராத்தி மொழியில் மொழிபெயர்த்துள்ளது மிகவும் பிரபலமானது. பலராலும் பாராயணம் செய்யப்படுவது. பாபா அதை ஏகநாதருடைய பிருந்தாவன் போதி என குறிப்பிடுகிறார். இந்த புத்தகம் 11வது அல்ல என அறிவாயாக. அது 31 அடுக்குமாடி கட்டிடம். இங்கே ஸ்ரீகிருஷ்ணன் சதா வாசம் செய்கிறார். அவருடைய பூரணானந்த நிலையிலேயே அவருடையதேயான பூரண நித்யானந்தத்துடன் என பொருள் உள்ள ஒரு ஸ்லோகத்துடன் 31 நிறைவான அத்தியாயத்தில் ஏகநாதர் கூறியுள்ளார். உத்தவேஷ புவா என்ற ஒரு பக்தர் பாபாவிடம் வந்தபோது பாபா அவரிடம், நான் கிருஷ்ணனாக வந்தபோது உனக்கு என்ன உபதேசம் செய்தேனோ அதை பாராயணம் செய் என அறிவுறுத்தினார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.